வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜக சார்பில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. சென்னை பனையூரில் உள்ள தனது வீட்டின் முன்பு கருப்பு கொடியுடன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போராட்டத்தில் ஈடுபட்டார். தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் என்று திமுக நாடகம் நடத்துகிறது. கூட்டத்துக்கு வந்துள்ள அண்டை மாநில முதல்வர்களுடன் தமிழக உரிமைகளை பற்றி ஸ்டாலின் பேச வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். லோக்சபா தொகுதி மறுசீரமைப்பை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும், அதை பார்லிமெண்டில் பிரதமர் அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சென்னையில் திமுக கூட்டிய கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொகுதி மறுவரையறைக்கு எதிராக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் பல்வேறு மாநில முதல்வர்கள், கட்சி தலைவர்கள் பங்கேற்ற கூட்டம் அர்த்தம் இல்லாதது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். எங்கள் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் எந்த ஒரு முயற்சியும் எங்கள் குரல், எங்கள் உரிமை, எங்கள் எதிர்காலத்தின் மீதான தாக்குதல். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எங்கள் பார்லிமெண்டரி பிரதிநிதித்துவம் குறைவதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்து நாற்பத்தி ஏழு பேர் மட்டும் தான் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக சென்னை உயர் நீதிமன்றத்தில் தமிழக அரசு பொய் தகவலை தெரிவித்திருக்கிறது என குற்றம் சாட்டியுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தொடங்கி இன்று வரை குறைந்தது எண்பத்தி நான்கு பேர் ஆன்லைன் சூதாட்டத்தால் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களின் எண்ணிக்கையை கிட்டத்தட்ட பாதியாக குறைத்து காட்ட தமிழக அரசு முயல்வது கண்டிக்கத்தக்கது என சாடியுள்ளார். டில்லி ஹைகோர்ட் நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் பணம் எடுக்கப்பட்டதாக வெளியான விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த மூன்று நீதிபதிகள் கொண்ட குழுவை அமைத்து சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேலும் அவருக்கு நீதித்துறை சார்ந்த எந்த பணிகளையும் ஒதுக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒடிசாவில் கடந்த ஆறு ஆண்டுகளில் எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒன்பது குழந்தை திருமணங்கள் நடந்துள்ளதாகவும் இதில் அதிகபட்சமாக நமரங்பூரில் மட்டும் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு வழக்குகள் பதிவாகி இருப்பதாகவும் அரசு புள்ளி விவர அறிக்கையில் கூறியுள்ளது. ஒவ்வொரு நாளும் சராசரியாக மூன்று குழந்தை திருமணங்கள் நடந்த வண்ணம் உள்ளன. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி லண்டன் செல்லும் முதல்வர் மம்தா பானர்ஜி இந்திய தூதரகத்தால் நடத்தப்படும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அதன் பிறகு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வர்த்தகர்களை சந்திக்க உள்ளார். இருபத்தி ஆறாம் தேதி வர்த்தக கூட்டத்தில் கலந்து கொள்வதுடன் இருபத்தி ஏழாம் தேதி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உரையாற்ற உள்ளார். இருபத்தி எட்டாம் தேதி லண்டனிலிருந்து கொல்கத்தாவுக்கு திரும்புவார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மம்தா பானர்ஜி பிரிட்டன் சென்ற நிலையில் தற்போது மீண்டும் செல்ல இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் மற்றும் பஞ்சாப் மாகாண முதல்வர் மரியம் நவாஸை இந்தியாவால் தேடப்படும் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ள ஜாகிர் நாயக் சந்தித்து பேசினார். அந்நாட்டில் அவருக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பிற்கு india கண்டனம் தெரிவித்துள்ளது.
விண்வெளி சென்று ஒன்பது மாதங்களுக்கு பிறகு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோருக்கு கூடுதல் சம்பளம் வழங்கப்படுமா என்ற கேள்விக்கு பதில் அளித்துள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அவர்களுக்கான சம்பளம் குறித்தனிடம் யாரும் கூறவில்லை, அப்படி கூறியிருந்தால் நான் எனது சொந்த பணத்தை அவர்களுக்கு கொடுத்திருப்பேன் என கூறியுள்ளார். முன்னதாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் அமெரிக்க அரசின் ஊழியர்களுக்கான பொது பட்டியலில் மிகவும் உயர்ந்த நிலையான ஜி எஸ் பதினைந்து என்ற நிலையில் உள்ளனர் என்றும், தற்போது பூமிக்கு திரும்பும் அவர்களுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் என்ற கேள்வி எழுந்த நிலையில் இருநூற்று எண்பத்தி ஆறு நாட்கள் விண்வெளியில் இருந்த அவர்களுக்கு கூடுதலாக இந்திய மதிப்பில் தலா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பணமும் அதனுடன் சம்பளமாக எண்பத்தி இரண்டு லட்சம் முதல் ஒரு கோடி வரை மட்டுமே கிடைக்கும் எனவும், அவர்கள் உயிரையும் விட தயாராக இருந்து நாட்டிற்காக செய்த தியாகத்திற்கு இது மிக குறைவு என்றும் தகவல் வெளியானது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.